அவருடைய இடத்துக்கு நான் போய் சேருவேனா, அவர் என்னை ஏற்றுப்பார்னா என்னுடைய தான் இந்த கூடல் விளையாட்டு என்னுடைய கைகள் ரெண்டும் கூடட்டும், கூடிடு கூடலேன்னார் இல்லையா? அப்படி விட்டு பெருமாள் இடத்துல சயனிச்சுக்கிற பெருமாள்கிட்ட அவ்வளவு ஆர்வமாக மூணு நாளாக பிராயோபவேசம் பண்ணிட்டு இருக்கார் சக்கரவர்த்தி திருமகனான ராமபிரான். யாரும் ராமனே வந்து பண்ணும் பொழுது யாருமே வரவே இல்லை. சமுத்திரராஜர் வரணும் இல்லையா, வரவே இல்லை. உடனே லக்ஷ்மணனை பார்த்து கூப்பிடுறார், கோபத்தை வரவழைச்சுக்கிறாரா பெருமாளுக்கு. நமக்கு கோபம் எப்போ வரணுமோ வந்து காரியத்துக்கு எடுத்துட்டு போயிடும். பெருமாள் நினைச்ச பொழுது கோபத்தை வரவழைச்சுப்பார். கோபஸ்ய வசமே இவான், அவனுடைய வசத்தில் இருக்கு கோபம். அதனால் எல்லாத்துக்கும் அவன் தானே அதிபதி, அதனால் அவன் நினைச்சா வரும். அந்த மாதிரி லக்ஷ்மணனை கூப்பிடுறாராம். சமுத்திரஸ்ய சமுத்திரஸ்ய ததக்ருத்தோ ராமோ ரக்தாந்தலோச்சனா. ராமனுடையதான கண்கள் சிவந்தது. மூணு நாளாக படுத்துட்டு இருக்கேன், பிராயோபவேசம் பண்ணிட்டு இருக்கேன். அஞ்சலிம் பிராங்முக கிருத்வா, அஞ்சலி பண்ணிட்டு படுத்துட்டு இருக்கேன். நீ வந்து வெளியில வந்து பதில் சொல்றானா பாரு அப்படின்னு இளைய பெருமாள்கிட்ட சொல்றாராம். சாதுவா இருந்துட்டா யாரும் மதிக்க மாட்டா. என்னுடையதான ஆக்ரோஷத்தை காமிக்கிறேன், நான் யாருங்கிறத காமிக்கிறேன். அதனால லக்ஷ்மணா சமுத்திரஸ்ய ததக்ருத்தோ ராமோ ரக்தாந்தலோச்சனா சமீபஸ்தும் உவாச்சேதம் லக்ஷ்மணம் சுபலக்ஷணம். அதனால சாதுவா இருந்து பிரயோஜனம் இல்லை, சரணாகதி பண்றேன் அப்படிங்கிறதுனால இவன் கை கையாலாகாதவன் போல இருக்கு அப்படின்னு நினச்சுட்டானா சமுத்திரராஜன். அப்படி நினச்சிட்டு அவன் பேசாம பதில் சொல்லாம இருக்கான். இப்ப என்ன பண்ற பார் லக்ஷ்மணா, நீ ஒரு காரியம் பண்ணு. சாபமானய சௌமித்ரே ஆசி விஷோபமானே சாகரம் சோஜயிஷ்யாமி பத்யாம் யாந்து பிளவங்கமாக. சாபமானய சௌமித்ரே, சாபமானய சௌமித்ரே, சௌமித்ரே அப்படின்னா யாருன்னா லக்ஷ்மணான்னு அர்த்தம். லக்ஷ்மணா சுமித்திரனுடையதான பிள்ளையே, சாபமானய அந்த பானத்தை என்னுடைய தனுசை எடுத்துட்டு வா, பக்கத்துல தானே இருக்கு, உடனே எடுத்து கொடுக்குறான். உடனே லக்ஷ்மணன் எடுத்து கொடுக்குறான். சௌமித்ரே சராம்ச்ச, வெறும் தனுசை மட்டும் கொடுத்துட்டா என்ன பண்றது, சரங்களை யாரு கொடுப்பா, சரங்கள் எடுத்துன்னு வா, சரத்தை கொடு அப்படின்னு கேட்குறானா. சராம்ச்ச, உடனே சரத்தை கொண்டு வந்து கொடுக்குறான். அது பார்த்தாக்க சாமானியமான சரமாக இருக்கும். இது சாமானியமான அம்பா கொடுக்குறியே, எப்பேற்பட்ட அம்பா கொடுக்கணும்? இத்தனைக்கும் இங்கிதஜாஷ்ட கோசலாகான்னு எழுதுறது. இங்கோ கோசல தேசத்தில் இருக்கக்கூடியவா எல்லாருக்குமே இங்கிதமாக இருந்து சொன்னா போருமா, புரிஞ்சுப்பாளாம், பட்டுன்னு புரிஞ்சுப்பாளாம். சங்கிய பண்ணா போருமா, எடுத்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லையா? ஏன் லக்ஷ்மணன் அப்படி கொடுத்தான்னா, அண்ணா கோபமா இருக்கார், என்ன பண்ண போறாருன்னு தெரியாது.
அண்ணா கோபமாக இருந்தால் ஈரேழு பதினாலு லோகமும் கிடுகிடுன்னு ஆடி போயிடுமே, இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுமே. இப்போ அண்ணாவுக்கு கோபம் வந்துடுத்தே, அதனால் இவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியாதேன்னு கொஞ்சம் அவருக்கு வெயிட் பண்ணி ஒன்று ஒன்றா கொடுக்குற மாதிரி எடுத்து கொடுத்தாராம். அதனால் சராம்ச சரத்தை கொடுன்னாராம். உடனே சாதாரண அம்புகளை எடுத்து இளைய பெருமாள் கொடுத்தாராம். இது எதுக்கு கொடுக்குற? ஆசி விஷோபமானே, விஷத்தை கக்கக்கூடிய அக்னி ஜுவாலையை கக்கக்கூடிய அஸ்திரங்களை கொடு அப்படின்னு கேட்டாராம். அதனால ஆசி விஷோபமானே சாகரம் என்ன தெரியுமா பண்ண போற லக்ஷ்மணா? சாகரம் சோஷயிஷ்யாமி பத்யாம் யாந்து பிளவங்கமாக. சாகரம் சோஷயிஷ்யாமி, இந்த சாகரமான சமுத்திரத்தை வத்த அடிச்சு விடுறேன், இந்த சமுத்திரத்தில் ஒரு ஒரு பொட்டு ஜலம் இல்லாதபடி பண்ணி விடுறேன் அப்படின்னு கோபம் வந்துடுதான். அதுக்கப்புறம் இந்த குட்டி வானரங்கள்லாம் கூட நடந்து குதிச்சுண்டு ஆடி பாடிண்டு போகும்படியாக பண்ணி விடுறேங்கிறாரோ ராமர். அதனால சாகரம் சோஷயிஷ்யாமி பத்யாம் யாந்து, பத்யாம் யாந்துன்னா கால் நாள் நடந்து போகிற மாதிரி, பாத யாத்திரையாக போகிற மாதிரி, பத்யாம் யாந்து பிளவங்கமாக அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே லக்ஷ்மணனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, இவ்வளவு கோபமாக இருக்காரே என்னன்னு தெரியலையே, கோபத்தை வரவழைச்சுன்னு விட்டாரே அப்படின்னுட்டு அந்த பானத்தையும் கையில் கொடுத்துட்டார். லக்ஷ்மணன் ராமபிரான் கையில் வாங்கிட்டார். அந்த அஸ்திரத்தை, அஸ்திரம் வேற சஸ்திரம் வேற, அந்த அஸ்திரத்தை கையில் வச்சுட்டு அதில் பிரம்மாஸ்திரத்தை அபிமந்திரணம் பண்ணி அக்னி ஜுவாலையை பண்ணும்படியா அப்படி இழுத்துட்டு காது வரைக்கும் இழுத்துன்னு போயிட்டாராம். இழுத்துன்னு விடக்கூடிய சமயத்தில் ஓடி வந்து சமுத்திரராஜன் திருவடியில் வந்து விழறானோ. திருவடியில் வந்து விழுந்த உடனே என்னை மன்னிச்சிருங்கோன்னு, ஏன்னா தெரியுமே சமுத்திரராஜனுக்கு பெருமாளுடைய திருவடியில் விழும்.